எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப் அவல், ஒரு கப் Ragi மாவு வச்சு எல்லோருக்கும் பிடிச்ச ராகி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வெள்ளை அவல் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் சிகப்பு அவல் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு கப் Ragi மாவையும் இதோட கடாயில் சேர்த்து வறுத்துக்கிறேன். 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்குவோம். சின்ன ஸ்பூனால் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இதோட தேங்காயை நம்ம வறுத்துக்கலாம். தேங்காய் உங்கள் விருப்பப்படி இன்னும் கொஞ்சம் வேணாலும் எடுத்துக்கோங்க. இது போல் பொடியாக நறுக்கியோ அல்லது துருவியோ வறுத்துக்கோங்க. இதோட ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இதை துருவி எடுத்திங்கன்னா தான் அளவு சரியாக இருக்கும். 1.25 கப் தண்ணி சேர்த்துக்குவோம். நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இதை கொதிச்சா போதும், பாகுப்பதம் எதுவும் பார்க்க தேவையில்லை. நம்ம மிக்சி ஜாரில் வறுத்த அவலையும் ஒரு 2-3 ஏலக்காயோட விதைகளையும் கொஞ்சம் வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஒரு அடி அடிச்சுக்கலாம். வேர்க்கடலை 1-2 இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். வறுத்த மாவோடு நம்ம அரைச்சதையும் சேர்த்துட்டு வறுத்த தேங்காயும் சேர்த்துருவோம். இது எல்லாத்தையும் கலந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளைக்கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவை நம்ம கலந்து எடுத்துக்கலாம். ராகியில் அதிக அளவில் கால்சியம், அயன், நார்ச்சத்து இது எல்லாமே இருக்குது. இது எலும்புகளை வலுவாக்கக்கூடியது. சர்க்கரை நோயாளிகள், இரத்த சோகை இருக்கிறவங்க, எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதை அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நான் இட்லி பாத்திரத்தில் துணியை நனைச்சிட்டு போட்டிருக்கேன். இது மாதிரி பிடி கொழுக்கட்டையாவோ அல்லது இந்த மாதிரி தட்டையாவோ வச்சு இதுக்கங்க. சின்ன சின்ன உருண்டையாக இது போலவும் நம்ம எப்படி வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். கையில் கொஞ்சம் நெய்யை அப்ளை பண்ணிக்கிட்டு எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். நல்லா இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதித்ததுக்கப்புறம் இதை வச்சுட்டு ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளோட கொழுக்கட்டைகள் ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேனலில் Ragi dosa recipe video link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். நீங்களும் இந்த சாஃப்ட் கொழுக்கட்டையை செய்து பாருங்கள். Thank you.